என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் என் வாக்கினை கேட்டு முடித்த சிறிது நேரத்தில் மிகப்பெரிய மகிழ்ச்சி உனக்கு காத்து கொண்டிருக்கின்றது. அம்மா சொல்லும் பொழுது வேடிக்கையாக நினைக்கின்ற என் குழந்தை இதை கேட்டு முடிக்கும் நேரம் நிச்சயமாக பெருமகிழ்ச்சி அடைவாய். இதை கேட்டு முடிக்கும் நேரம் நிச்சயமாக நீ பேரானந்தம் அடைவாய் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் நடக்க வேண்டும், எந்த விஷயங்கள் எல்லாம் முழுமையாக கிடைக்க வேண்டும் என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் அத்தனையும் உன்வசமாக போகிறது என்கின்ற அதிர்ஷ்ட செய்தியை உன் அம்மா உன் முன்னால் கொண்டு வந்து தருகிறேன் என்றால் அதை எக்காரணம் கொண்டும் நீ விட்டுவிடக் கூடாதல்லவா? உன்னோடு நான் இருக்கும் ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் இந்த வாழ்க்கை உனக்கான பெருமகிழ்ச்சியை என்றும் என்றென்றும் மனநிறைவோடு உனக்கு கொடுக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். எப்பேற்பட்ட இன்னல்களும் கடந்து இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உன் வெற்றியை என்றும் என்றென்றும் உனக்கு உறுதி செய்து கொண்டிருக்கின்றேன். நான் இருந்து உனக்கு தருகின்ற இந்த மாற்றங்களை எல்லாம் எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ விட்டு விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணத்தில் நீ எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரானந்தத்தை நிறைவாக பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பேரதிசயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்து கொண்டே இருக்கும். எந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன வேண்டும் என்று நீ நினைத்தாலும் அதையே உன் வாழ்க்கையாக முழுமையாக மாற்றிட நீ எப்பொழுதும் தயாராக இருந்து விட்டால் அது போதும். வேறு எந்த சிந்தனைகளும் உனக்கு இந்த வாழ்க்கையில் இனிமேல் தேவைப்படாது. வேறு எந்த விஷயங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை கொடுத்து விடாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நடக்க வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும் நான் உனக்கே உனக்கானதாக நடத்தி கொடுக்க தயாராக இருக்கும் பொழுது எல்லாவற்றையும் தாண்டி நீ ஒரு பேரதிசயத்தை இந்த வாழ்க்கையில் காண வேண்டும் என்று விரும்புவாயானால் அதையெல்லாம் நீ நிறைவாக இந்த வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு மிக பெரியதொரு நம்பிக்கையை கொடுக்கும். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உனக்கு வாழ்க்கை இருக்கிறது என்கின்ற ஒரு உணர்வை கொடுக்கும் அல்லவா? இந்த உணர்வோடு நீ எதிர்பார்த்த அத்தனையையும் சரியாக பெற்றுக்கொள்ள முயற்சி செய்.
நீ நினைத்ததை விடவும் சிறப்பான ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கப் போகிறது, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க போகிறது என்றால் இனி எந்த நிலையையும் நீ தாண்டி நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுவாய் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தைக்கென சில கட்டுப்பாடுகள் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் இருக்கின்றது. அது நீயே உனக்கு விதித்திருக்கின்றாய். இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படித்தான் வாழ வேண்டும் என்கின்ற ஒரு கட்டுக்குள் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது என்ன நடந்தாலுமே அது உன்னை நிச்சயமாக பேரதிசயத்தை நோக்கி அழைத்து சென்று கொண்டுதான் இருக்கிறதல்லவா? என்னவெல்லாமோ நினைத்து நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாலும், எதையெல்லாமோ யோசித்து யோசித்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருந்தாலும், உனக்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதில் நீ மிக தெளிவான எண்ணங்களோடு எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்க வேண்டும். கனவிலும் என் பிள்ளை நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு சில துன்பங்கள் உனக்கு வந்தது. அதிலிருந்து நீ இந்த வாழ்க்கையை மீட்டு கொண்டு வர பல கஷ்டங்களை தாண்டினாய், பல வேதனைகளை அனுபவித்தாய், பல துன்பங்களை கடந்தும் உனக்கான நன்மைகளை நீ பெறுவதற்கான முயற்சிகளுக்குள் அதிகமாக இறங்கினாய். எப்படியெல்லாமோ வாழ்க்கை ஓரளவிற்கு ஒரு நிலைக்கு வருகின்ற சூழ்நிலையில் என் பிள்ளை இனிமேல் என்ன நடந்தாலும் அதை நாம் நமக்கானதாக மாற்ற வேண்டும் என்கின்ற முயற்சியிலிருந்து மட்டும் ஒரு நொடி பொழுதும் பின்வாங்கிவிடக்கூடாது என்பதில் நீ கவனமாக இருந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? அது போதும். வேறு எதுவும் உனக்கு மிகுந்த அளவில் துன்பத்தை கொடுத்து விடாமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருப்பதும் உனக்காக நான் வருவதும் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகுந்த கஷ்டங்களை கொடுத்து விட்டதோ என்று நினைத்து வருத்தப்படாதே. இனி வரக்கூடிய நாட்கள் உனக்கு மகிழ்ச்சி பொருந்திய நாட்களாக இருக்கும். இனி வரக்கூடிய நேரங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய நேரங்களாக இருக்கும். எப்பொழுதும் போல என் பிள்ளை நீ துன்பத்தை தாங்கியதாக நினைத்து எப்பொழுதும் சோதனைக்கு ஆளாகி நிற்காதே. நான் நடத்துகின்ற உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி உனக்கு நிச்சயமாக கிடைக்கத்தான் போகின்றது.
நீ எண்ணி எண்ணி சந்தோஷப்படுகின்ற அளவிற்கு உனக்கு அத்தனை மகிழ்ச்சிகளும் உன்னை வந்து சேரத்தான் போகின்றது. கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு உனக்கான நிறைவான எண்ணங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு கொடுப்பதும் நான் இருந்து உனக்கு நடத்துவதும் என்னவென்று நீ எப்பொழுதுமே சரியாக உணர்ந்து விட்டாயானால் அத்தனை விஷயங்களும் இனி நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிகுந்த சந்தோஷத்தை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். இன்று நீ கண்ட நிலை உனக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் மிகப்பெரிய துன்பத்தை கொடுத்தது போல உணர்கிறாயல்லவா? அப்படியானால் அந்த அளவிற்கு சந்தோஷம் உனக்கு காத்து கொண்டிருக்கிறது என்பதனையும் நீ உணர வேண்டும். இனி வரக்கூடிய நாட்களில் உன் வெற்றி உன்னை என்றும் வந்து சேர்வதை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, நல்ல மாற்றம் வரும்பொழுது உனக்கு நன்மைகளும் உன்னை தேடி வரும். அதுபோலத்தான் சற்று நேரத்தில் ஒரு மகிழ்ச்சி நான் வரும் என்று சொல்கிறேன் என்றால் ஏதாவது ஒரு விஷயம் உனக்கு மிகுந்த நம்பிக்கையை கொடுக்கின்ற ஒரு விஷயத்தில் நிச்சயமாக உனக்கான பெருமகிழ்ச்சியான விஷயம் உன்னை தேடி வரும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். இந்த சூழ்நிலை உனக்கு இப்பொழுது கொடுத்த கஷ்டத்தை விட பல மடங்கு அதிகமான சந்தோஷத்தை கொடுக்கும். அதற்கு முதலாவது படியாக இது உனக்கு வெற்றியை கொடுத்திருக்கிறது என்ற செய்தி உன் செவி வந்து சேரும் என்பதனை நீ மறக்காதே. என் பிள்ளையே, என் வாக்கினை கேட்கின்ற ஆயிரம் பிள்ளைகளுள் ஒருவருக்கு இது கட்டாயமாக நடக்கும். அப்படியானால் மீதி இருக்கின்ற தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பது பேரும் தேவையில்லாமல் தான் இதை கேட்கிறோமா என்று நீ நினைப்பாயானால் உன் தாயானவள் உனக்கு கொடுக்கின்ற வாக்கு என்ன தெரியுமா? என் பிள்ளையே, நம்பிக்கையோடு கேட்ட ஒரு பிள்ளைக்கு இது கிடைக்கும் என்று நான் சொல்கின்றேன். அப்படியானால் அந்த ஒரு பிள்ளை நீயாக ஏன் இருக்கக்கூடாது? மீதம் இருக்கின்ற தொள்ளாயிரத்தி தொண்ணூற்று ஒன்பது பேரில் ஒருவராக இருக்க வேண்டும் என்றுதானே ஆசைப்படுகின்றாய். அந்த ஒருவராக இருக்க நீ நினைத்திருப்பது உண்மை என்றால் நிச்சயமாக இந்த வாக்கு உன் வாழ்க்கையில் அப்படியே நடக்கும். என் குழந்தையே, நம்பிக்கை ஒன்றுதான் ஒருவருக்கு கை கொடுக்கின்ற மிகப்பெரிய ஆயுதம் என்பதனை புரிந்து கொண்டு உன் மீது நீ நம்பிக்கை வைத்து இந்த வாழ்க்கையில் நீ எப்பொழுதும் உனக்கு நல்லது நடக்கும் என்கின்ற எண்ணத்தை கொண்டு நீ சரியாக இருக்கும் பொழுது நீ கேட்டதை விடவும் சிறப்பான விஷயங்கள் உனக்கு நடந்தே தீரும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய்.
இதுவரையிலும் நீ பட்டது எல்லாம் போதும். இதுவரையிலும் உன் வாழ்க்கை உனக்கு கொடுத்த துன்பங்கள் எல்லாம் போதும். இனி நடக்கக்கூடிய விஷயங்களை நினைத்து நீ சந்தோஷப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். இனி உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்துவதை நீ உணர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். எதிர்பாராத நேரங்கள் இனி உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்கின்ற சிந்தனைகளோடு நீ எப்பொழுதும் முன்னேற்றத்தை கவனத்தில் கொண்டு உறுதியாக இந்த வாழ்க்கையை வழிநடத்தி கொண்டே இருந்தால் போதும். எல்லா மகிழ்ச்சியும் உன்னை வந்து சேர்வதை நீ தெரிந்து கொள்வாய். உன்னுடைய வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒவ்வொரு விதமான திருப்பங்களை தந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு விதமான மாற்றங்களை உனக்கு தந்து கொண்டிருக்கின்றது. கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பெருமகிழ்ச்சியை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது. எப்பொழுது எந்த நிலை இந்த வாழ்க்கையில் உனக்கு மாற வேண்டும், எப்பொழுது எந்த நிலை உன் வாழ்க்கையாக வேண்டும் என்று நினைத்து என் குழந்தை நீ எண்ணி சந்தோஷப்பட வேண்டிய தருணமும் உனக்கு வந்துவிட்டது. இந்த நொடி முதல் நீ எதையும் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் இனி உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன் அம்மாவின் அன்போடும் அருளோடும் உனக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லையற்ற மகிழ்ச்சி உனக்கு தெளிவாக இருக்கிறது. வெள்ளையற்ற சந்தோஷம் உனக்கு நிறைவாக இருக்கின்றது. என் பிள்ளையே, மனது எதையுமே ஏற்றுக்கொள்ள துணிந்து விட்டால் வாழ்க்கை அத்தனை வெற்றிகளையும் உனக்கு கொடுக்கும். மனது எதையும் இதுதான் உண்மை என்று உணரத் தொடங்கிவிட்டால் நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பேரதிசயங்கள் எல்லாம் உன்னை சார்ந்து வரும். இதற்கெல்லாம் எப்பொழுதும் உன்னை நீ தயாராக வைத்திரு. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் உன்னை நீ சரியாக வைத்து கொண்டிரு. நடக்கின்ற வெற்றியையும் கிடைக்கின்ற உறுதியையும் நீ மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுக்க தயாராகி கொண்டிருப்பாயானால் மேலும் மேலும் உனக்கு வெற்றி கிடைத்து கொண்டே இருக்கும். மற்றவர்களுக்கு எதற்காக பகிர்ந்து கொடுக்க வேண்டும்? அது யாருக்காக பகிர்ந்து கொடுக்க வேண்டும் தெரியுமா? உண்மையில் உன்னுடைய வளர்ச்சியில் நல்லெண்ணம் கொண்டவர்கள், உண்மையில் நீ வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற உணர்வுகள் கொண்டவர்களுக்கு நிச்சயமாக என் குழந்தை நீ எப்பொழுதுமே உறுதியாக இருக்க வேண்டும். அவர்களுக்கும் வாழ்க்கையில் முன்னேற்றம் வர வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் வர வேண்டும். இன்றிருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் கை தூக்கி விட்டவர்களை கீழே இழுத்து விடத்தான் தயாராக இருக்கிறார்களே தவிர யாருக்கும் எந்த ஒரு வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்க இவர்கள் தயாராக இல்லை. அதனால் என்னவென்று புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக உணர்ந்து கொண்டாயானால் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொண்டால் உனக்கென நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் உன்னால் நிறைவாக ஏற்றுக்கொள்ள முடியும். சரியான தருணம் ஒருவருக்கு கிடைக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் அந்த தருணங்களும் உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கையை உன் கைகளில் நிறைவாக கொடுத்திடும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரத்திலுமே நாம் ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் நமக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அத்தனையும் உனக்கே உனக்கானதாகவும் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய நம்பிக்கையை உறுதி செய்வதாகவும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனி எல்லாவற்றையும் என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டிய மனப்பக்குவத்திற்கு வந்து விட்டாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல சந்தர்ப்பத்தை நோக்கிய உன் வாழ்க்கை இனிமேல் எப்பொழுதும் உனக்கான பேரானந்தத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எதையும் என் குழந்தை நீ தாங்கிக் கொள்கின்ற மனப்பக்குவத்தோடு இந்த வாழ்க்கையில் நீ எல்லா மாற்றங்களையும் நிறைவேற்றுகின்ற நிச்சயமான எண்ணங்களோடு முன்னே வந்து கொண்டிருக்கிறாய். உன்னை வழிநடத்துவது உன் தாயானவள் என்னுடைய பொறுப்பு. நான் இருக்கும் பொழுது எதற்கும் நீ கலங்க வேண்டாம். நான் இருக்கும் பொழுது எதற்கும் என் பிள்ளை நீ கண் கலங்கி நிற்க வேண்டாம். அத்தனை மாற்றங்களையும் ஒரு சேர உணர்ந்து விட்டால் இனி ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் உனக்கு வெற்றி உறுதி என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். ஒவ்வொரு நொடியிலும் உனக்கான நம்பிக்கை உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். நான் இருந்து நடத்தக்கூடிய இந்த ஒவ்வொரு நன்மைகளுக்கும் என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்து விட்டால் அது போதும். வேறு எதை எண்ணியும் இனி நீ கவலைப்படவோ வருத்தப்படவோ தேவை கிடையாது. உடனிருப்பவர்களுக்கு உண்மையுள்ளவர்களாக நாம் இருந்தால் போதும். நமக்கு எப்பொழுதுமே நல்லதுதான் நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.